Hello friends, Siragadikka Aasai என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் அதிரடி எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். முத்து, மீனா, செல்வம் எல்லாரும் ஹோட்டலில் இருக்க அந்த சிசிடிவி கேமராவில் பார்க்குறாங்க. சத்யாவை சிட்டி கடத்திட்டு போகிறத பார்த்ததுமே எல்லாருமே பதறி போகிறாங்க. இப்போ வெளியில் வந்து எப்படியாவது இதை போலீஸ்கிட்ட சொல்லி அவங்க மொபைல் நம்பர் எங்கே இருந்துச்சுங்கிறத கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கும்போது மீனாவும் கூட வரேங்கிறாங்க. வேணான்னு சொல்லிட்டு முத்துவும் செல்வம் மட்டும் அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே சீதா ரொம்பவுமே பயந்து போய் இப்போ அந்த அருண் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. இப்போ அருண் போலீஸ் நீ கவலைப்படாத, உன் தம்பி நம்பர் கொடுன்னு சொல்லிட்டு அவங்க போலீஸ்க்கு சொல்லி அந்த நம்ம நம்பர் எங்கே கடைசியாக லொக்கேஷன் இருந்துச்சுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்க பார்க்குறாங்க. இப்போ முத்துவும் செல்வமும் போய் அங்கே போய் போலீஸ்கிட்ட போய் கேட்குறாங்க. அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து இங்கே வந்தால் தான் முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஏன்னா சைபர் கிரைமில் வந்து இவங்களுக்கு வந்து அந்த மாதிரி டேரெக்டாக ஹெல்ப் பண்ண முடியாது சொல்லிடுறாங்க. இவங்க அங்கே போயிட்டு வரும்போதே பார்த்தோம் அப்படின்னா அருண் போலீஸ் வந்து அவங்களோட ஃப்ரெண்டு மூலமாக அந்த இடத்த தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போ இந்த விஷயத்தை சீதாட்ட சொல்லும்போது இல்லை நீங்கள் எனக்கு அந்த லொக்கேஷன் மட்டும் அனுப்புங்க, நான் பார்த்துக்கிறேன் எங்கள் மாமாட்ட சொல்லி அப்படின்னு சொல்லி சீதா சொல்லிடுறாங்க. இப்போ அருண் போலீஸ் லொக்கேஷன் அனுப்பிடுறாங்க. இப்போ சீதா அதை வந்து அதை வந்து சித்தி முத்துக்கிட்ட அனுப்பிச்சி விட்றாங்க. முத்து எப்படி கிடச்சி என்னதுன்னு கேட்குறாரு. ஆனால் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனால் அருண் போலீஸும் அந்த பக்கத்து தேட ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ முத்து வந்து அந்த நம்பர் கிடைச்சதுமே அந்த இடத்துக்கு லொக்கேஷன் பண்ணி அந்த இடத்துக்கு போகிறாங்க. அங்கே போய் பா பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த இடத்துக்கு கிளம்பி போயிட்டு இருக்கும்போது இங்கே பார்த்தோம் அப்படின்னா மீனாவும் மீனாவோட அம்மாவும் சீதா கிட்ட வந்து இந்த விஷயத்தை கேட்கும்போது அவங்களாம் வந்து பதறி போகிறாங்க. கடைசியில் எப்படி உனக்கு கிடைச்சின்னு கேட்குறாங்க. இடையில இடையில அதை அப்படியே கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா சீதா வந்து அருண் போலீஸ் சம்மந்தமாக எதுவும் சொல்லவே இல்லை. இப்போ பார்த்தோம் அப்படின்னா அந்த சினிமா படத்தெல்லாம் காட்டுவாங்களா அந்த மாதிரி பெரிய குடோன் ஒன்று காட்டுறாங்க. அங்கே பார்த்தா முத்துவும் செல்வம் போய் தேடுறாங்க. இப்போ பார்த்தா அங்கே அதாவது சத்யாவை சிட்டி வந்து கட்டி போட்டு வச்சு ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி அவங்க மேலே வந்து அந்த போதைப் பொருள் இதை வச்சு விட்ருவோம், அதனால் போலீஸ்லாம் அவங்கள பிடிச்சி விட்ருவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த மாதிரி சொல்லி பயமுறுத்திட்டு இருக்காங்க. இப்போ சத்யா ரொம்பவுமே கதறாங்க, என் வாழ்க்கை இந்த மாதிரி பண்ணாத அப்படின்னு. இப்போ முத்து எல்லா பக்கமும் தேடி கடைசியில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த சத்தம் கேட்டு கரெக்டாக அந்த ரூம்குள்ளார போயிடுறாங்க. கடைசி நேரத்தில் போனோமே நிறையா சண்டை நடக்குது. ஒரு கட்டத்தில் பார்த்தா சிட்டியை போட்டு நல்லா அடி அடின்னு அடிச்சு போட்டு ஒடிச்சிடுறாங்க. நல்லா அடி வாங்குறாங்க. அப்புறம் பார்த்தா முத்து வந்து இந்த மாதிரி இது பண்ணிட்டு இருக்கோம், அந்த ஊசியை நானே போடுறேன் அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ போலீஸ் அங்கே வந்துடுறாங்க. கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா முத்து வந்து சத்யாவை காப்பாற்றிடுறாங்க. சத்யா வந்து அப்படி ரொம்ப எமோஷனலாக கையெடுத்துலாம் கும்பிட்டு அழுகுறாங்க. இப்போ இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா போலீஸ் அவங்களாம் பிடிச்சிட்டு வந்ததுக்கப்புறம் எப்படி உங்களுக்கு இந்த இடம்லாம் தெரியும் அப்படிங்கும்போது ஸ்டேஷனில் இருக்கவங்க ஒருத்தவங்க சொல்லி தான் நாங்கள் வந்தோம், உங்களுக்கு ஹெல்ப் பண்ண சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ முத்துவும் இவங்களும் பார்த்தோம் அப்படின்னாக்கா எப்படி இவங்களை இந்த மாதிரி இவங்களுக்கு இந்த இடம்லாம் தெரியும், யார் நமக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்களும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எது எப்படி பார்த்தோம் அப்படின்னாலே இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. சத்யாவும் பார்த்தோம் அப்படின்னா எக்ஸாம் எழுதுகிற விஷயத்துக்காக அப்படியே கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. சூப்பராக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. அடுத்து ப்ரொமோவும் சூப்பரான ப்ரொமோ வந்திருக்கு. அது சம்மந்தமாக நம்ம தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.